செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது மிக தீவிர கனமழை காரணமாக தற்பொழுது நாளையும் பல மாவட்டங்கள் விடுமுறையை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் நாளை விடுமுறை விடப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் மேலும் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது என்பதனை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக நாளை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். அதனால் வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் தீவிரமான கனமழை ஒரு பக்கம் பொழிந்து கொண்டிருக்கிறது. அதே போலவே தினசரி நாம் சொல்லியிருந்தோம் ஒரு ஒரு நாளும் மாவட்டங்கள் நிறைய விடுமுறை வரும் அப்படின்னு. அதன் தொடர்ச்சியாக நிறைய மாவட்டங்கள் விடுமுறை வந்து கொண்டிருந்தாலும் கூட அடுத்தடுத்து நாளையும் விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்கள் என்பது அதிகமாகவே தான் இருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது தமிழகத்தில் தீவிரமான கனமழை ஒரு பக்கம் பெய்து கொண்டிருக்கின்ற சூழலில் பெரும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் வந்து மழை பொழிவானது பெய்து கொண்டிருக்கிறது என்று வானிலை ஆய்வு மையம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நிறைய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த புயல் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து அந்த பாதிப்பு இருக்குது, வெள்ள பாதிப்பு. அதுவே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சீரமைப்புக்காதனால அந்த மாதிரி இருக்கிற இடம்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. காரணம் என்னவென்றால் தீவிரமான வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவுனால வந்து வெள்ளம் ஆங்காங்கே தேங்கி இருக்குது, அதனால் வந்து விடுமுறை வரும். மேலும் நாளை கனமழையினால் எங்கெங்கெல்லாம் விடுமுறை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, திருப்பூர், தேனி ஆகிய 10 மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாளை கனமழை என்பது ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. இதனை தாண்டி தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். அண்ட் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளம் வந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அரையாண்டு தெரு வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சூழல் வந்து போயிட்டுருக்கு. அதை பற்றி நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். அண்ட் மேலும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. And thank you for